السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அழியும் உலகத்தில் அழியாத அமல்களை செய்யும்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமக்கு உத்தரவிட்டிருக்கிறான். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு அல்லாஹுவால் ஏவப்பட்ட ஏவல்கள், அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட விலக்கல்கள், இவைகளை விட்டும் இவைகளை நாம் மிகச்சரியான முறையில் கடைபிடித்து வாழ வேண்டும். அல்லாஹுவால் ஏவப்பட்டவைகளை செய்ய வேண்டும், அல்லாஹுவால் தடுக்கப்பட்டவைகளை விட்டும் தவிர்த்திருக்க வேண்டும். இப்ப அல்லாஹு உலகத்தில் நமக்கு பிறப்பிக்கிற, நமக்கு கட்டளையிடுகிற எல்லா விஷயங்களிலும் அல்லாஹு மேலிருந்து உத்தரவுகள் மட்டும் பிறப்பிக்கிறான். அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படிங்கிறான். வஆத்து ஸக்கா, ஜக்காத்தை கொடுங்கள் என்கிறான். ஃபல் யசும்ஹு, நோன்பு நோற்கட்டும் என்கிறான். வஅத்திம்முல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று கூறுகிறான், பரிபூர்ணமாக நிறைவேற்றுங்கள் என்று கூறுகிறான். இந்த எல்லா அமல்களிலேயும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கூறுவதோடு நிறுத்தி கொள்கிறான். ஆனால் அல்லாஹுவே செய்யக்கூடிய ஒரு அமல் நம்மிடத்திலேயும் உத்தரவிடுகிறான், அதே சமயம் அவனும் அந்த அமலை செய்வதாக சொல்கிறான். அல்லாஹுக்கு அமல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவன் படைத்தவன், அவன் ஏவுகிற இடத்தில் உள்ளவன், அவன் சர்வதிகாரியுடைய அந்த ஸ்தானத்தில் உள்ளவன். அப்படி இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு எந்த அமலையும் செய்ய வேண்டிய அவசியமோ தேவையோ கிடையாது. ஆனால் ஒரே ஒரு அமலை மாத்திரம் அல்லாஹ் செய்கிறான்.
அதுதான் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை அல்லாஹ் ஓதுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, அல்லாஹும் அவனுடைய வானவர்களும் யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அந்த நாயகத்தின் மீது முஹம்மதின் மீது ஸலவாத்தை ஓதுங்கள், இன்னும் சலாமை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அப்ப இந்த ஆயத்துல ஒண்ணு அவன் செய்வதாக கூறுகிறான், மற்றொன்று நம்மை செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கிறான். இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரே அமல் அண்ணல் நபியின் மீது ஓதக்கூடிய ஸலவாத். மேலான பெரியவர்களே, உலகத்திலே நாம் செய்யக்கூடிய எளிமையான அமல்களில் நேற்றைய தினம் நாம் திக்ரை குறித்து தெரிந்து கொண்டோமா இல்லையா? அதே வரிசையில் தான் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத் ஓதுவது என்பதும் ஒரு பிரதானமான அமல். ஒரு மனிதர் வாழ்நாளில் எதுவுமே செய்யாமல், அல்லாஹுடைய நாட்டம் தான் நான் சொல்றது, எதுவுமே செய்யாமல் வாழ்ந்து நபியின் மீது ஸலவாத்துகள் ஓதியிருந்தால் அந்த ஸலவாத்துகள் கூட அந்த மனிதரை காப்பாற்றும் என்பது சில நிகழ்வுகள் வழியாக நமக்கு தெரிய வருகிறது. பனி இஸ்ராயலுடைய காலத்திலே, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஒரு மனிதர் ஊருக்குள்ளே கடுமையான அநியாயங்களும் அட்டூழியங்களும் செய்து வருகிறார். ஊர் மக்கள் அவர் மீது வெறுப்பு கொண்டு அவரை ஊரை விட்டும் துரத்தி விடுகிறார்கள். அவர் காடுகளில் காட்டிலே சென்று வசிக்கிறார். அங்கே வாழ்ந்து வந்தவர் ஒரு நாள் மரணித்தும் போகிறார். மரணித்த பிறகு அல்லாஹ் மூசா நபிக்கு வஹி அனுப்பினான், என்னுடைய நேசர் ஒருவர் காட்டிலே தன்னந்தனியாக மரணித்து கிடக்கிறார், அவரை நீங்கள் தான் வந்து கஃன் தஃபன் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் வஹி அனுப்பினான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில ஆட்களை அழைத்து கொண்டு காட்டிற்கு வந்தார்கள். அங்கே இறந்து கிடந்த அந்த மனிதர் மக்களால் துரத்தப்பட்ட அந்த பெரிய ஒரு அநியாயக்கார மனிதர். என்ன இந்த மனிதரை போய் அல்லாஹு தாலா வஹியின் மூலமாக சொல்லி அடக்குங்கள் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இவன் எப்போ அந்தஸ்து உயர்ந்தான், இவன் நம்மால துரத்தப்பட்ட மனிதன் ஆயிற்றே, நமக்கெல்லாம் அநியாயங்களும் அட்டூழியம் செய்தவன் ஆயிற்றே என்று மக்கள் எல்லாம் யோசித்த போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்கிட்ட கேட்டுட்டாங்க, யா அல்லாஹ், இந்த மனிதர் உன்னுடைய நேசத்தை அடைந்தது எப்படி? இவர் எங்களுடைய கோபத்தையும் அதிருப்தியையும் பெற்றுக்கொண்டு ஊரிலிருந்து இங்கே விரட்டப்பட்டவர், இங்கே வந்த பிறகு உன்னுடைய நேசராக அவர் மாறியது எப்படி என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டபோது அல்லாஹ் தாலா சொன்னான், இதையே தான் அந்த மனிதர்களிடத்தில் தன்னுடைய மரண தருவாயில் சொன்னார். யா அல்லாஹ், நான் அங்கே மக்கள் மத்தியில் வாழ்ந்த போது மிகப்பெரிய அநியாயங்களும் அட்டூழியங்களும் செய்து வந்தேன்.
ஒரு நாள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறுதி நபியை பற்றி எங்களுக்கு உரையாற்றினார்கள். எல்லா நபிமார்களுமே நமது நாயகத்தை பற்றி தன் உம்மத்திற்கு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ரெண்டு பேருமே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி உண்டான முழு டீட்டெயில் தகவல் அனைத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் மூசா நபி அவர்கள் இறுதி நபியை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள், அந்த இறுதி நபியின் மீது யார் ஒரு முறை ஸலவாத்து ஓதுவாரோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். யா அல்லாஹ், நான் மரணத்திற்கு முன்னால் அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நான் ஸலவாத்தை ஓதிவிட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னித்தருள் அப்படின்னு துவா செய்தாரு. அவருடைய பாவங்களை நான் மன்னிச்சு அவருக்கு நான் என்னுடைய நேசத்தையும் கொடுத்து விட்டேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொன்னான். அதாவது வாழ்நாள் முழுக்க நாம் அமல் செய்கிறோம். அந்த மனிதர் வாழ்நாளில் அமல் செய்யல, ஆனாலும் தன்னுடைய பாவங்களை நினைத்து ரப்பிடத்திலே வருந்தி விட்டார் என்பதை கடந்து நபியின் மீது ஸலவாத்து ஓதியிருக்கிறார். அப்ப நான் சொல்ல வந்தது, ஸலவாத்தின் மூலமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை நாம் ஓதுவதன் வழியாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வினுடைய நெருக்கம் கிடைக்கிறது என்பதற்கு முந்தைய சமுதாயத்திலேயே ஒரு உதாரணம் நமக்கு கிதாபிலே காண கிடைக்கிறது. அப்படியானால் ஸலவாத்தினுடைய மகிமையை இந்த முஸ்லிம் சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஸலவாத்துகள். காசு பணங்களிலே ஒரு மனிதர் உலோபியாக இருந்தால், கஞ்சனாக இருந்தால் அவனை கூட மார்க்கம் பகீல் என்று சொல்லல. ஆனால் அவனை பகீல் என்று சொல்லுகிறது. அதே சமயம் அவனை விட மிகப்பெரிய பகீலாக, மிகப்பெரிய கஞ்சனாக மார்க்கம் யாரை பார்க்கிறது என்று சொன்னால், நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் கூறப்பட்டு ஸலவாத்து சொல்லாத மனிதர். அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு அமல் என்று சொன்னோமா இல்லையா? அப்போ அல்லாஹ் செய்யக்கூடிய அமலை அடியார்களாகிய நாம் ஏன் செய்யாமல் இருக்க வேண்டும்? அப்ப அவரை விட கஞ்சன் யார் இருக்க முடியும்? நபியின் மீது ஸலவாத்து சொல்லப்பட்டு அதற்கு பதில் அது நபியினுடைய பெயர் கூறப்பட்டு அந்த நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லாத மனிதரை விட மிகப்பெரிய கஞ்சனாக யார் இருக்க முடியும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியானால் நம்முடைய வாழ்நாளில் ஒரு பெரிய லட்சியமாக நாம் கொள்ள வேண்டும். நம்முடைய பெரிய பெரிய அமல்களுக்கு மத்தியில ஸலவாத்தையும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதுவும் நம்முடைய வாழ்க்கையில் ஈடேற்றத்தை தரும். நிறைய நிகழ்வுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒரு பெரிய டாபிக். இது நமது நாயகத்தின் மீது ஸலவாத்தை ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அது கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பிரயோஜனங்களும் துன்யா ஆகிரத்துல நிறைய இருக்கிறது.
எப்படி திக்கிரின் மூலமாக மன நிம்மதிகள் கிடைக்கிறதோ அதுபோல நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்தை ஓதுவதால் கியாமத்தில் ஷஃபாஅத்து கிடைக்கிறது, நாயகத்தினுடைய ஷஃபாஅத்து கிடைக்கிறது. நபியினுடைய ஷஃபாஅத்து எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம யாரு என்னங்கிறது தெரியணும்ல. அப்போ நாமளும் பிற்காலத்தில் வாழ்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு முன்னால் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்தவர்கள். அப்ப நாம யார் என்று தெரிய வேண்டும் என்றால் நபியின் மீது அதிகம் ஸலவாத் ஓத வேண்டும். ஏனென்றால் மலக்குமார்களில் ஒரு குழுவை அல்லாஹ் அதற்குன்னே நியமிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேற எந்த வேலையுமே கிடையாது. அவங்க அதை பண்ணணும், இதை பண்ணணும், அரிச சுமக்கணும், நன்மைகள் அப்படிலாம் ஒண்ணுமே அவங்களுக்கு டியூட்டி இல்லை. அவங்களுடைய முழுக்க முழுக்க ஒரே டியூட்டி, நாயகத்தின் மீது யாரெல்லாம் ஸலவாத்தையும் சலாமையும் சொல்வார்களோ அதை போய் நபியினுடைய கபர்ல போய் எத்தி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க. இதை சொல்லும் போது ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் வஃபாத்தாகி விடுவீர்களே, உங்களுக்கு பிறகு வரக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய ஸலவாத் உங்களுக்கு எப்படி எத்தி வைக்கப்படும்? நபி சொன்னாங்க, நபிமார்களின் உடலை எந்த ஒரு பொருளும் தீண்டுவதில்லை, மண்ணோ அல்லது வேற ஏதேனும் புழு பூச்சிகளோ கரையான்களோ தீண்டுவதில்லை. அப்போ நபிமார்கள் கபர்களில் ஹயாத்தாக இருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நம்முடைய ஸலவாத்தும் சலாமும் நாயகத்திற்கு எத்தி வைக்கப்படுகிறது, அவர்கள் பதில் சொல்கிறார்கள் என்பதும் ஹதீஸில் காண கிடைக்கும் செய்தி. அப்படியானால் இன்னைக்கு நாம தெரிந்து கொண்டது, நம்முடைய வாழ்நாளில் பல கட்டங்கள் ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு முறையேனும் ஸலவாத்து ஓதுவது ஃபரது. எப்படி தொழுகை ஃபரதோ அதுபோல வாழ்நாளில் ஒரு முறையேனும் ஸலவாத்தை ஓதுவது ஃபரது. அப்ப அது அல்லாம அதனுடைய ஸ்தானங்கள், அதனுடைய ஸ்டேட்டஸ்கள், அது வாஜிபாக சுன்னத்தாக நிறைய அது தர்ஜாக்களை கடந்து வருகிறது. அப்போ முதல் கட்டமாக நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்தை ஓதுவது. அதுபோல நம்முடைய ஒரு துஆவை நாம் செய்வதாக இருந்தால் அந்த துஆவுக்கு முன்னாலும் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். துஆவுக்கு பின்னாலும் முடிக்கிற போதும் ஸலவாத்தை கொண்டு முடிக்க வேண்டும். இல்லை என்றால் ஹதீஸில் வருகிறது, எந்த துஆ நபியின் மீது ஸலவாத்தை சொல்லாமல் செய்யப்படுகிறதோ அது அப்படியே நிற்கிறதாம். மேலேயும் செல்லாமல் கீழேயும் இறங்காமல் வானத்திற்கு பக்கத்தில் சென்று நிற்பதாக நமக்கு ஹதீஸில் காண கிடைக்கிறது. மேலான பெரியவர்களே, நம்முடைய வாழ்நாளில் எவ்வளவு முடியுமோ குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 100 முறை ஸலவாத்தை சொல்ல வேண்டும். ஒரு முறை சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் 10 முறை நமக்கு அவன் தன்னுடைய மேலான ரஹ்மத்துகளை தருகிறான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொன்னால் 100 என்பதற்கு யோசித்து பாருங்கள், 1000 நன்மைகள் நமக்கு அல்லாஹ் தர காத்திருக்கிறான். வல்ல நாயன் நம்முடைய நாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை அதிகமாக ஓதக்கூடிய ஒரு தௌஃபீக்கை நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.